அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 5ஆம் தேதி சேலம் தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்தில் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் அதோட நிகழ்வு மட்டும் இல்லாமல் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தோட 8வது புத்தகமான இந்த காலத்தில் பயணம் இந்த நூலையும் வந்து வெளியிடுற நிகழ்வும் அன்னைக்கு தான் இருக்குது. அது என்ன இந்த காலத்தில் பயணம் அப்படின்னா, நம்ம எப்பவுமே வந்து ஒரு நிகழ்வு நடக்கும் நம்ம வாழ்க்கையில், அது நேர்மறையாக இருக்கலாம் எதிர்மறையாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் வந்து தாங்கிக்கிற பக்குவம் நம்ம கிட்ட இருக்குது. அந்த நிகழ்வு அதோட நம்ம கடந்த அடுத்த நிகழ்வுக்கு போயிடுறோம். ஒருவேளை இது இப்படி நடந்திருந்தா, இல்லை என் வாழ்க்கையில் இதை இப்படி மாறி நடந்திருந்தா, அந்த மாதிரியான நிறையா சுவாரஸ்யமான திருப்பங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் இந்த புத்தகத்தில் நிறையா இருக்குது. முதல் விஷயமா வந்து இந்த மனம் எண்ணம், அதை பற்றி நீங்கள் சொல்லி எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு ரோஜா பூவை பார்க்குறோம், இப்படி நடந்து போயிட்டுருக்கோம், இருக்குது. ஐ அந்த ரோஜா பூ நல்லா இருக்குல்ல, பறிக்கலாமா அப்படின்னு ஆசைப்படும். இந்த கையை பறிக்க போவோம், இதுதான் மனம். ஆனால் பின்னாடி என்ன பண்ணுவோம்னா, அந்த செடி நம்ம வீட்டு இல்லைடா, அது பக்கத்து வீட்டு தொட்டிடா. அந்த பக்கத்து வீட்டு தொட்டி என்ன பண்ணியிருக்காங்க, அழகாக அது செடியை வச்சு வளர்த்து வச்சுருக்காங்க, பறி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதும் இந்த ஆசைகள் இருக்குது. இல்லை இல்லை பறிக்காதன்னு சொன்னோன்னே ஆமாம்ல கரெக்டில் அப்படின்னு இந்த மனம் என்ன பண்ணும், இந்த ஆசையை போய் இல்லை இல்லை அது நம்ம வீட்டு பூச்செடி இல்லை பூ இல்லை பறிக்காத. அப்போ இந்த மனமும் எண்ணமும் நம்மளுடைய ஒரே ஒரு மெல்லிய கோடு மாரி. இதை புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு கடைக்கு போவோம், 4 பொருள் வாங்க போவோம், 5 பொருள் வாங்கிட்டு வருவோம். 4 பொருள் வாங்க போகும்போது ஏன் 5 பொருளை ஏன் வாங்கணும்? வேண்டாத பொருள் வாங்கும்போது அது ஆசையாக இருக்கும், வேண்டிய பொருளை வாங்கும்போது அது எண்ணமாக இருக்கும். மனம் வந்து என்ன பண்ணும், ஆசைப்பட வைக்கும், அது கடன் வாங்க வைக்கும், அது வீடு கட்ட வைக்கும், இல்லை வண்டி பெரிய வண்டி வாங்க வைக்கும், இல்லை அது வேறு ஏதோ ஒரு செயல் செய்ய வைக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை என்ன பண்ணும் இந்த மனம் என்ன பண்ணும், அடுத்தடுத்தது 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 செயல்களை வந்து நிகழ்த்திக்கிட்டே போயிடும். ஆனால் இந்த எண்ணம் அப்படியெல்லாம் போகாது. இது வேணுமா, இது வேண்டாமா, இப்போ இது வேணுமா, இப்போ இதை விட இது அவசியமானதா, இது அவசரமானதா, இது முக்கியமானதா, இது உண்மையிலே இது பயன்படுமா இல்லை பயன்படாதா, இப்படி இந்த எண்ணங்கள் பிரித்து பிரித்து இருக்க தொட்டு தான் கொஞ்சோண்டு ஒரு கடிவாளம், அந்த குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி, அந்த குதிரை கடிவாளம் போடலான்னு என்ன பண்ணும், தறிகட்டு ஓடும்ல குதிரை, அந்த குதிரை மாதிரி தான் மனம். இது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மக்கள் புரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, நீங்கள் 4 பொருள் வாங்க போகிற 4 பொருள் வாங்கிட்டு மட்டும் வந்தால் மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருக்குது, உங்களுடைய தேவைகள் சரியாக இருக்குது, உங்களுக்கு கரெக்டான ஒரு பாதையில் போகிறீங்க. 4 பொருளுக்கு நீங்கள் 5வது பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னாலே அங்கே உங்களுடைய மனம் கட்டுப்படுத்த முடியாத இடத்துல நீங்கள் அங்கே இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்யணுங்கிறது தான் இந்த நிகழ்வு. இது வேணுமோ வேண்டாமோ, முடியுமோ முடியாதோ, இந்த மனசை பற்றி பேசுகிறேன்னா அவ்வளோ பேசிக்கிட்டே போகலாம், எண்ணங்களை பற்றி பேசுகிறேன்னா அவ்வளோ பேசிக்கிட்டே போகலாம். இந்த மனம் எண்ணமும் நம்ம வாழ்க்கையில் வந்து பிரதிபலிக்கும். ஆனால் முழுக்க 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 நான் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, இந்த எண்ணங்கள் தேவையானது, இந்த மனம் என்னது ஆசைகளோட பிரதிபலிப்பாக இருக்கிறது தொட்டு அது வந்து நம்ம கூடுதலாக தான் நமக்கு நிறைய நிகழ்வுகள் எடுத்து கொடுக்கும். அதில் எது வேணும் வேண்டாங்கிறது எண்ணங்கள் முடிவு செஞ்சதுக்கு பிறகு அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறக்கும். இல்லை இல்லை எல்லாத்துக்குமே நம்ம இப்போ 4 பொருள் வாங்கும்போது 7 பொருள் வாங்கினா 8 பொருள் வாங்கினா கண்டிப்பாக நம்ம வந்து கண்ட்ரோலே இல்லை மனம். மாதம் மாதம் நம்ம சம்பளம் வாங்குறோம்ல, அந்த மாதத்தில் நீங்கள் வேணால் பார்த்துருப்பீங்க, முதல் 4 நாளே 5 நாளே முடிச்சிட்டேன்னா இது 25 நாள் இல்லை 20 நாள் மீதம் இருக்கக்கூடிய 20 நாள் அந்த பணம் தேவைப்படுனா நம்ம ஏன் முன்னாடியே அதை வந்து நம்ம சேமித்து வச்சிருக்க கூடாது? அப்போ நம்மளுடைய மனம் என்ன பண்ணுச்சு, அங்கே செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு இஎம்ஐ வாங்கி வச்சுருப்போம், இப்போ ஏதோ ஒரு தேவைகளை என்ன பண்ணியிருப்போம், விரிவடை வச்சுருப்போம். இந்த தேவைகள் விரிவடைகிறதுக்கு காரணம் முதல் விஷயம் மனம் தான். இதை நம்ம என்னைக்காச்சும் புரிஞ்சுக்கிறதுக்கு அதில் எப்படி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு நமக்கு போகிற பாதையெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு போனது பிறகு அந்த 15 நாள் பணம் இருந்துச்சு, 15 நாள் பணம் இல்லாமல் நம்ம கைமாத்தான் வாங்கிக்கிறோம். வீட்டில் அக்கத்தில் பக்கத்தில் அண்ணன் தம்பி மாமன் வச்ச பக்கத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் வாங்கிக்கிறோம், கொடுத்துக்கிறோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் வாங்காமல் இருந்திருந்தா அந்த பணத்தை இங்கே வச்சுருந்தா யார்கிட்டையும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் வேணா வச்சுங்க, நீங்கள் உங்கள் ஆசைப்பட்ட பொருள் இந்த ஒரு 6 மாதம் வச்சுருப்போம்ல, ஜனவரி பிப்ரவரி March April May June வரையும் வச்சுங்க. இந்த 6 மாத காலத்தில் நம்ம எல்லா பொருளும் வாங்கியிருப்போம்ல. நீங்கள் 6 மாதத்தில் வாங்கின பொருள் நீங்கள் என்னென்ன பயன்படுத்துறீங்க பாருங்கள். அதில் 10 பொருளில் 6 பொருள் பயன்படுத்திருக்க மாட்டீங்க, 4 பொருள் மட்டும்தான் பயன்படுத்துவீங்க. அது எப்போ ஏதோ ஒரு நாள் ஒரு தேவைக்காக வாங்கியிருப்போம் அந்த பொருளை, அன்னைக்கு மட்டும் தான் பயன்படுத்தியிருப்போம். ஒரு சட்டை எடுக்கிறோம், வருஷம் 365 நாள் சட்டை போட போகிறோம். இருக்கிற சட்டையை நம்ம அழகாக சந்தோஷம் பயன்படுத்திருக்கலாம்ல. ஆனால் புதுசாக ஒரு சட்டை எடுக்கும்போது என்ன பண்ணுது, கூடுதலான செலவாக தான் செலவாக. இப்படி தான் பார்க்க முடியும், பார்க்க முடியும். நம்ம என்ன பண்ணுறது, அதெல்லாம் இல்லை, இந்த மாதம் சம்பளம் வந்துட்டு, இந்த மாதம் இன்க்ரிமெண்ட் வந்துட்டு, இந்த மாதம் இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா ஏன் பார்ட்டி வைக்கிறீங்க? ஆமாம், அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கொண்டு போய் நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சிருக்கணும்ல. இது என்னுடைய இந்த மனம் எப்படி செயல்படுங்கிறத புரிய வைக்கிறதே தவிர எனக்கு செலவு பண்ணுறதோ செலவு பண்ணாமல் நீங்கள் சேமிக்கிறதோ என்னுடைய வேலை அல்ல. இதை நான் சொல்கிறத விட இந்த நூலில் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல படிக்கும் போகும்போது இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி பாருங்கள். நீங்கள் இந்த நூலை படிச்சுட்டு நீங்கள் யார் வேணால் எடுத்துங்க, அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து. காலத்தில் பயணம்ங்கிற ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நீங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறும், மாறாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அந்த நல்ல மாற்றம் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னை பார்த்து சார் அந்த புத்தகம் படித்தேன்னு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள். ஆனால் இதெல்லாம் கடந்த அனுபவங்களாக இருக்கும் பாருங்கள், அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் அதை படித்து பார்த்தா தான் அந்த மனம்னா என்ன, நம்மளோட எண்ணங்கள்லாம் என்ன அது. ஏன்னா இது ரெண்டு தவிர மூணாவது ஒன்று விஷயத்தை நான் பேசவே இல்லைங்க. இது ரெண்டையுமே நம்ம புரிஞ்சுக்கிறதே விஷயம் வந்து கூடுதலான வேலை கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தில் இந்த 8வது புத்தகம் மனம் எண்ணம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மாயையை, மனம் எண்ணம் ஒரு பெரிய ஒரு மந்திரத்தை புரிய வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு காலம் எனக்கு வழிவிட்டுருக்கு. இந்த காலத்துக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த எழுதின எழுத்து எல்லாமே நானாக எழுதியிருந்தாலும் கூட எனக்குள்ளே தோன்றின என்னுடைய ஆத்மார்த்தமான என்னுடைய குலதெய்வம் ஆமை குலத்தையனாருக்கும், என்னுடைய தாய் தந்தைக்கும், என்னுடைய அப்பா வந்து சிங்காரவேல், அம்மா பத்மாவதி, எங்கள் 2 பேருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான என்னுடைய குருவான என்னுடைய பாலதண்டாயுத பாணிக்கும், அதேமாரி நான் வணங்கக்கூடிய பிள்ளையார்பட்டு விநாயகருக்கும், நான் வணங்கக்கூடிய என்னுடைய தாய் பராசக்தி முத்துமாரியம்மனுக்கும், என்னுடைய ஆத்மார்த்தமாக நிகழக்கூடிய என்னுடைய 2 நிகழ்வாக இருக்கக்கூடிய நீம் கரோலி பாபாவுக்கும் ரமண மகரிஷிக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேரும், இவங்க யாரோ ஒருத்தர் எனக்கு சொல்லி தான் இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன். ஒரு நிகழ்வை பதிவு பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் வரணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். கண்டிப்பாக வரும்.
மனிதர்களுக்கு இயல்பாகவே உள்ள ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலுக்கான அந்த விளைவு நம்ம ரிசல்ட்டுன்னு சொல்கிறது கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப அவசியமான ஒன்று இந்த பொறுமை, சகிப்புத்தன்மை அப்படிங்கிற விஷயம்லாம்.
ம் ம் ம்
அதில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த பொறுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, நிறைய பேருக்கு கிடையவே கிடையாது. அப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்துக்குள்ளே நாங்கள் வந்ததுக்கப்புறம் எங்களோட பொறுமை இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு இதை மையமாக வச்சும் நீங்கள் வந்து ஒரு கதை எழுதியிருக்கீங்க. இதில் இப்படியெல்லாம் சொல்லும்போது இந்த மாதிரியான மாற்றங்களை எப்படி இவ்வளோ எளிதாக மக்கள் ஏற்றுக்க முடியுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ எங்கள் அப்பா என்னை எல்லாம் காதலிக்கக்கூடாதுன்னு என்னை சொன்னாருன்னா எங்கள் அப்பா மேலே கோவப்படுறேன்.
ம் ம்
அதே நான் வந்து என்னுடைய மகன் காதலிக்கும் போது நான் கோவப்படுறேன். இதுதான் வாழ்க்கை, வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி வரும்போது தான் அந்த புரிதல் வருமே தவிர அது வரைக்கும் வார்த்தையாக தான் இருக்கும். இந்த புத்தகத்தை திரும்ப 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 படிக்க போகும்போது அந்த பொறுமை சகிப்பு காலத்தில்ங்கிற ஒரு வார்த்தை வந்ததுக்கே காலத்தோடைய அதிபதியே சனி பகவான் தான். அந்த சனி பகவானுக்கு முதல் விஷயமே மன்னிப்பு கேட்கறது தான். நம்ம செஞ்சால் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிட்டோம், தவறு செஞ்சிட்டோம், ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா எப்படியாச்சும். ஏன்னா எல்லாரும் தவறுங்கிறது இயற்கையான ஒன்று தான். அதை மன்னிச்சிட்டு மறந்துட்டு நடந்து கடந்து போகிறது தான் வாழ்க்கையாக இருக்கும். அதை விட்டு வந்து இந்த பொறுமை சகிப்புத்தன்மையும் வந்து படித்தா புரிஞ்சால் இந்த புத்தகத்தை எப்படியாச்சும் ஒரு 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 நாளைக்கு ஒரு பகுதியாக படிங்க.
ம்
கண்டிப்பாக வந்து ஒரே நிகழ்வை திரும்ப திரும்ப ஒரு 2 தடவை 3 தடவை படிங்க. இல்லை யாராச்சும் ஒருத்தர் படிக்க சொல்லி நீங்கள் கேளுங்க. இல்லை படிச்சுட்டு அந்த கதையை கேளுங்க. கண்டிப்பாக வந்து இந்த பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் காலம் வழிவிடும். கண்டிப்பாக வந்து அந்த நிகழ்வு உணரும் போது, நானாக இருந்தப்போ எனக்கு அது தெரியலை, நானே அப்பாவை மாறும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு இல்லை. அந்த மாதிரி தான் அந்த பொறுமை சகிப்புத்தன்மையும். ஏன்னா இந்த உணர்தல் வந்து அப்போ தான் புரிதல் வரும். அது வரைக்கும் நான் வந்து உணர்த்த முடியாதுங்க. எங்கள் அப்பாலாம் வந்து நேரடியாக உணர்த்துறாருன்னா அவ்வளோ சந்தோஷம்தான். ஆனால் அந்த அப்படியெல்லாம் உணர்த்த மாட்டார். காலம் வந்து புரிய வைக்கிறதுக்கு நான் சொல்லி கேட்க மாட்டேன். ஒரு புத்தகம் ஒரு மனிதனை பெரிய வாழ்க்கையை மாற்றுமான்னு மாற்றும். அந்த எழுத்துக்களுக்கு அவ்வளோ வலிமை உண்டு. அதுதான் ஒரு கல்வி எப்படி பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சோ அதை ஜோதிடத்தை படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே தான். ஜோதிடத்தில் பெண் கல்வி, ஜோதிட கல்வி கண்டிப்பாக வேணும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு ஜோதிடர் வேணும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தால் அட்சயலக்கண பத்ததியோட தாரக மந்திரமே. அதை விட்டு படிப்பு தான், படிப்பு மட்டும்தாங்க ஒரு மனிதனை மாற்றும். நீங்கள் வேறு எதுவுமே மாற்றாது. நீங்கள் இந்த புத்தகம் படிச்சுட்டு, ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உடல், மனம் இந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பிரதிபலிக்குது, இது எங்கேருந்து நம்மளை எப்படி இயக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இந்த பொறுமை சகிப்புத்தன்மையும் நான் சொல்லி வருமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த புத்தகம் படிக்கும்போது வரும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கையாக இருக்குது.
சாதாரணமாக பேசிக்கும்போது அடிக்கடி நம்ம சொல்கிற பழக்கம் உண்டு, இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் கோடி பேர் இருக்காங்க, அதையெல்லாம் வந்து ஒரு ஒருத்தரையும் நம்ம போய் ஒப்பிட்டெல்லாம் பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும்போது இந்த கோடிக்கணக்கான மனிதர்களில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். அதோட அந்த வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் நான் இந்த காலத்தில் பயணம். நீங்கள் இந்த 7 புத்தகம் எழுதியிருந்தா கூட இந்த 8வது புத்தகத்தை ஒரு பிள்ளையார் சுழியாக தான் நான் நினைக்கிறேன். நீங்க ஒரு வாழ்க்கையை இந்த ஜோதிடம் எல்லாத்தையும் இணைச்சு சொல்லியிருக்கிறது தான் நீங்க போட்டிருக்க பிள்ளையார் சுழி அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
கடவுள், சாமி, பயபக்தி, தெய்வம், ஒரு ஆன்மீகம், ஜோதிடம், வாழ்க்கை, வாழ்க்கை முறை, பாதை, பயணம், இதெல்லாம் கலந்தது தான் இந்த புத்தகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது ரெண்டும் சேர்ந்து மக்களுக்கு என்னவோ வந்து ஏதோ ஆன்மீகம்னா என்ன, கடவுள்னா என்ன, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்னைய மட்டும் கடவுள் காப்பாற்ற மாட்டேங்கிறாரு. அதில் அடிக்கடி வர்ற வார்த்தை தான், என்னைய மட்டும் கடவுள் காப்பாற்ற மாட்டார், எனக்கு மட்டும் கிரகம் வாய்ப்பு கொடுக்காது, எனக்கு மட்டும் நல்ல தசாபுத்தியாக நடறதா அப்படின்னு. உனக்கு கண்ணுக்கு முன்னாடி தான் நல்ல தசாபுத்தி இருந்துச்சு, உன்னை வாவான்னு உன்னை கூப்பிட்டேன், நீ என்ன பண்ணுற? நான் படம் பார்க்க போகிறேன். படம் பார்க்குறது முக்கியமாக? இப்போ படம் பார்க்க போனால் போங்க, 3 மணி நேரம் போனால் அதில் ஒரு கதையும் அப்படி தான் வரும். என்ன பண்ணுவார், கிளம்பி போவார். ஒரு காலதாமதம் வந்து ஒரு மனிதனுடைய வந்து வாழ்க்கையை எப்படி மாற்றும் அப்படின்னு.
ஆமா
அதுதான் நான் சொல்கிறேன்ல, அது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையையும் பிரதிபலிச்சிருக்கு. இந்த ஆன்மீகமும் ஜோதிடமும் வாழ்க்கையும் குருவும் இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் பாவங்களும் சேர்ந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எவ்வளோ வந்து பலப்படுத்துது, வழி கொடுக்குது, வழிகாட்டுது. ஒவ்வொரு கதைக்கு வேண்டிய ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு புத்தகம் 1000 புத்தகம் எழுத முடியும், அவ்வளோ நிகழ்வுகள் இருக்குது.
ஆமா.
அப்படி தான் இந்த நிகழ்வு அட்சய இலக்கண பத்தி ஜோதிடத்தில் இந்த 8வது புத்தகம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கணும். இது பொது ஜனங்களுக்கு, பொது மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு இது எல்லார் வகையிலையும் இது பயன்படும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்கிறேன்.
இந்த காலத்தில் பயணம் இது எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரே தடவையாக இந்த புத்தகத்தை படித்து முடிக்கணும், அப்படியே விடாமல் படித்து முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட எண்ணமும் ஆசையோ கிடையாது. தினமும் நீங்கள் அதில் இருக்கிறத ஒரு பகுதியை மட்டும், ஒரு ஒரு தலைப்பு இருக்குது அப்படின்னா அதை ஒரு நிகழ்வை மட்டும் ஒரு நாள் படிக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா வந்து நிறையா விஷயங்கள் கடந்து வரும்போது நம்ம சில நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வெளில போகணும் அப்படின்னு நினச்சி கிளம்புவோம். நம்மளை அறியாமலே அந்த நேரத்தில் நம்மளால் கிளம்பி போக முடியாது. திரும்ப நம்ம அரை மணி நேரம் கழித்து அந்த வழியாக போகிறோம் அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். நாங்கள் நிறையாவே ஒரு 2-3 தடவை பார்த்துருக்கோம் எங்களோட வாழ்க்கை பயணத்தில். அதனால வந்து ஒரு ஒரு நிகழ்வுக்கு பின்னாடியுமே உங்களை சிந்திக்க வைக்கக்கூடிய கேள்வியும் இருக்குது. அந்த கேள்விக்கான பதிலையும் நீங்களே தேடி கண்டுபிடிச்சிருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. இந்த காலத்தில் பயணம், இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தோட இவ்வளோ நாள் இந்த 7 புத்தகத்துல இந்த 8வது புத்தகம் ஒரு பெரிய மைல் கல்லாவே அமையும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இதை நீங்க எல்லாருமே படிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை இதை பத்தி நீங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க தாராளமா அலுவலக என்னை தொடர்பு கொண்டு பகிர்ந்துக்கோங்க. இந்த புத்தகம் வெளியானதுக்கு அப்புறம் இதை வாங்கி படிச்சுட்டு நீங்க எல்லாருமே உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கும் சுயமல கலா பார்வதி ஹோமம் நிகழ்விற்கும் சேலத்துல தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்துல ஜூலை 5ஆம் தேதி நடக்க இருக்குது. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட நண்பர்கள் அனைவருமே கலந்துக்கணும் அப்படின்னு நாங்கள் எங்களோட அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.